Colombo கொள்ளுப்பிட்டியில் உள்ள ஹோட்டலில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஹோட்டல் நிர்வாகம் தெளிவுபடுத்தியுள்ளது. சமூக வலைதளங்களில் பரவி வரும் காணொலியில் ஹோட்டல் ஊழியர்களால் வாடிக்கையாளர்கள் தாக்கப்படுவது போன்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. எனினும் உண்மையில் வாடிக்கையாளர்களால் கொடூரமான முறையில் ஊழியர்கள் தாக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக ஹோட்டல் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் ஹோட்டல் நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில், சமூக ஊடகங்களில் தற்போது பரவி வரும் சம்பவத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். சமூக ஊடகங்களில் பகிரப்படும் காணொலிகள் எங்கள் ஊழியர்கள் தாக்குவதினை மாத்திரம் காட்டுகின்றன. ஆனால் அதற்கு வழிவகுத்த நிகழ்வுகள் அதில் உள்ளடங்கவில்லை. நவம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி மாலை உணவகம் முழு கொள்ளளவுடன் இருந்தபோது ஒரு குழுவினர் வருகை தந்து உணவினை ஆர்டர் செய்தனர். சுமார் முப்பது நிமிடங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும் என்று பணியாளர் பணிவுடன் தெரிவித்தார். குறித்த குழுவினர் பலமுறை ஹோட்டலுக்குள் வந்தபோதும் அமருவதற்குரிய இடம் கிடைக்கவில்லை என அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது முறையாக திரும்பி வந்தபோது உணவகம் அப்போதும் நிரம்பியிருந்ததால் அவர்களிடம் மீண்டும் கூறப்பட்டது. இதன்போது ஆத்திரமடைந்த குழுவினர் திடீரென எங்கள் ஊழியர்களை தாக்கியுள்ளனர். நான்கு ஊழியர்கள் காயமடைந்தனர். அதில் ஒருவருக்கு தலையில் காயம், மற்றொருவருக்கு விரல்கள் உடைந்தன. இருவர் இன்னும் பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஹோட்டல் டி பிளாசாவில் நாங்கள் எப்போதும் சூழ்நிலைகளை அமைதியாகவும் தொழில் ரீதியாகவும் நிர்வகிக்க முயற்சி செய்கிறோம். துரதிருஷ்டவசமாக எங்கள் ஊழியர்கள் உடல் ரீதியாக தாக்கப்பட்ட பின்னரே தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த காணொலியை பகிரும் போது பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த காட்சிகள் சம்பவத்தின் ஒரு பக்கத்தை மட்டுமே காட்டுவதால் தேவையற்ற இனப்பதற்றத்தை உருவாக்கும் அபாயத்தை கொண்டுள்ளது. இது தீங்கு விளைவிக்கும் மற்றும் தவறாக வழிநடத்தும். முடிவுகளை எடுப்பதற்கு முன் முழுமையான சூழலையும் கருத்தில் கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். அதிகாரிகளுடன் நாங்கள் தொடர்ந்து முழுமையாக ஒத்துழைக்கிறோம். மேலும் எங்கள் ஊழியர்கள் மற்றும் விருந்தினர்களின் பாதுகாப்பு எங்கள் மிக உயர்ந்த முன்னுரிமையாக உள்ளது என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மணலாறு பகுதியில் உள்ள துயிலும் இல்லம் ஒன்றில் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த பணிக்குழுவினருக்கு இலங்கை ராணுவத்தினர் துப்பாக்கியால் அடித்து தாக்கியுள்ள சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மணலாறு பகுதியில் உள்ள உதயபீடம் மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு மாவீரர் நாளுக்கான ஏற்பாடுகள் செய்வதற்காக பொதுமக்கள் இன்றைய தினம் காலை சென்று துப்புரவு பணிகளை செய்துள்ளனர். இதன்போது மாவீரர் துயிலும் இல்லத்தினை சுற்றி வளைத்த ராணுவத்தினரும் அலம்பில் புலனாய்வு துறையினரும் அங்கிருந்தவர்கள் மீது துப்பாக்கியால் தாக்கியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட நபரொருவர் கருத்து தெரிவிக்கையில்,
இராணுவம் முற்றாக, sri lanka இராணுவம் முற்றாக சுற்றி வளைத்து அங்கேருந்து எங்களை திட்டத்தி எங்களை எல்லாம் பெருட்டி, எனக்கு இதுல எல்லாம் முதுகுல நாலஞ்சு அடி துவக்குப்பட்டால் அடிச்சிருக்கிறான். அடித்து அங்கேருந்து ஓடி வந்திருக்கிறோம் நாங்கள். எங்களை வந்து நாங்கள் ஒரு ஏழு பேர் தான் போனாங்க. எங்களை ஒரு வெருட்டுற ஒரு வெருட்டி அந்த காட்டுக்குள்ளே வரவிடாமல் செய்கிறதுக்கு தான் sri lanka இராணுவமும் அளம்பில் அளம்பில் புலனாய்வுத்துறையும் சேர்ந்து தான் இவ்வளவு செய்தது.
இதே நேரம் எமது ஈழ விடுதலை போராட்டத்திற்கு உயிர் தியாகம் செய்த அனைத்து இன மாவீரர்களையும் நினைவு கூற வேண்டும் என்பதுடன் அவர்களின் பெற்றோரையும் கௌரவப்படுத்த வேண்டுமென மூத்த போராளி காக்கா அண்ணா என அழைக்கப்படும் மு மனோகரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இதனை தெரிவித்த அவர்,
இலங்கையில் உள்ள நான்கு இனத்தைச் சேர்ந்த போராளிகளும் மாவீரர் ஆகியுள்ளனர். எமது போராட்டத்தின் நியாயத்தன்மையை உணர்ந்தே இறுதி யுத்தம் வரை உறுதியுடன் போராடியுள்ளனர். இந்த மாவீரர்களின் பெற்றோர்களும் கௌரவிக்கப்பட வேண்டியவர்களே. மாவீரர் நினைவேந்தல் மற்றும் மாவீரர் பெற்றோர் கௌரவிப்புகளை தமது அரசியல் எதிரிகளை சாடும் களங்களாக மாற்ற வேண்டாம் என தயவு செய்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு சுட்டிக்காட்டுங்கள்.
தொல்பொருள் இடங்களுக்குரிய பெயர் பலகையினை அகற்றியது தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளின் அடிப்படையில் வாழைச்சேனை போலீசாரினால் தேடப்பட்டு வந்த மூவர் இன்றைய தினம் வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றில் சரணடைந்துள்ளனர். கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி வாழைச்சேனை பிரதேச செயலக பிரிவுகளில் தொல்பொருள் திணைக்களத்தினால் தொல்பொருள் இடங்கள் என அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களுக்கு பெயர் பலகைகள் பொருத்தப்பட்டிருந்தன. வாழைச்சேனை பிரதேச சபைக்குட்பட்ட வீதிகளில் தங்களது அனுமதிகள் பெறப்படாமல் குறித்த பெயர் பலகைகள் இடப்பட்டதாக தெரிவித்து வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளரினால் குறித்த பெயர் பலகைகள் அகற்றப்பட்டன. இது தொடர்பில் தொல்பொருள் திணைக்களத்தினால் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையிலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வழங்கிய உத்தரவுக்கு அமைவாகவும் விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் முன்னெடுத்து வந்தனர். இதன் கீழ் வாழைச்சேனை பிரதேச சபைக்குள் இருந்த தொல்பொருள் இடங்களை குறிக்கும் பெயர் பலகைகளை நேற்றைய தினம் வாழைச்சேனை போலீசார் கைப்பற்றியதுடன் அது தொடர்பில் ஒருவரை கைது செய்திருந்தனர். இது தொடர்பில் வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர், பிரதி தவிசாளர், உறுப்பினர் ஒருவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதிலும் இன்றைய தினம் வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றில் மூவரும் சரணடைந்தனர்.
ஏப்ரல் இருபத்தி ஒன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இலங்கையில் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வந்த ஒருவர் பிரித்தானியாவில் தஞ்சம் கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தற்போது நாட்டுக்கு திரும்பினால் தாமும் தமது குடும்பமும் பல்வேறு பிரச்சினைகளை சந்திக்க வேண்டி இருக்கும் என தெரிவித்தே அவர் தஞ்சம் கோரியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அவர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜனவரியில் இலங்கை அதிகாரிகளால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். எனினும் சில மாதங்களுக்கு பின்னர் அவர் தமது மனைவியுடன் இலங்கையிலிருந்து பிரித்தானியாவுக்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலேயே அவரும் அவரின் மனைவியும் பிரித்தானியாவில் அடைக்கலம் கோரியுள்ளனர். இதேவேளை பிரித்தானியாவுக்கு சென்று இரண்டு வாரங்களுக்கு பின்னர் அவரை சந்தேக நபராக கருதி இலங்கை அதிகாரிகள் பிடியாணை பிறப்பித்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அவரது புகலிட கோரிக்கையை பிரித்தானியா நிராகரித்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் அந்த முடிவுக்கு எதிராக அவர் தாக்கல் செய்த மேன்முறையீடும் இந்த ஆண்டு மார்ச் மாதம் குடியேற்ற தீர்ப்பாய நீதிபதி ஒருவரால் நிராகரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.